மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள பன்னிக்கறி சமைக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன் பாருங்க. எல்லாமே த தக்காளி, வெங்காயம், மிளகா எல்லாமே. ஏய் வசந்த், உங்க காட்டுக்குள்ள உங்க ஏரியாக்குள்ள தான் இருக்கேன் பாரு. பன்னிக்கறி செய்யலாம்னு சொல்லி வந்திருக்கேன். உன்னால என்ன புடுங்க முடியுமோ புடிங்கோ, சரியா? சுவைக்க சுவைக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க பன்னிக்கறி ரெடி ஆயிரும். இது வசந்த் வரதுக்குள்ள நாம் ஃபுல்லாக செஞ்சு நல்லா வயிறு முட்டை சாப்பிட வேண்டியது தான். இந்த பன்னிக்கறியிலேயே இந்த மசாலாவை தொட்டு அப்படி எடுத்து ஃபைனலாக எந்த கறி புடி பிடிச்சிட்டான் பாருங்க. அப்படியே மய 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 மயங்குது. ஐ ஐயோ, நீ எப்படி வந்த?
ஏன்டா சளியா ஊத்திக்கிட்டு இருக்கு மூக்குல?
மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள பன்னிக்கறி சமைக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன் பாருங்க. எல்லாமே த தக்காளி, வெங்காயம், மிளகா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். பன்னிக்கறி ஆர்டர் போட்டோன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏய் வசந்த், உங்க காட்டுக்குள்ள உங்க ஏரியாக்குள்ள தான் இருக்கேன் பாருங்க. வசந்த், இங்க பாரு, உன் ஏரியால தான் பன்னிக்கறி விற்கிறது. சாரி, பன்னிக்கறி செய்யலாம்னு சொல்லி வந்திருக்கேன். உன்னால என்ன புடுங்க முடியுமோ புடிங்கோ, சரியா? வா பார்க்கலாம், நீயா நானான்னு பார்க்கலாம் வா. இங்க பாரு, இங்க தான் நான் பன்னிக்கறி செய்ய போறேன். செஞ்சு நல்லா சாப்பிட போறேன். நீ வந்து பிறக்க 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 வந்து வேடிக்கை பார்த்துட்டு போ. வா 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 வா. இங்க பாரு, எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பாரு. ஒரு செட்டப்போட ஒரு வந்திருக்கேன். நான் மட்டும் வந்திருக்கேன், என் டீமோட வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களா? டீம்னா வேற யாரும் கிடையாது தான். அங்க ஒருத்தர் இருக்காரு பாரு, அந்த கருப்பா, அவர் மட்டும்தான். சரியா? வசந்த நீரம் வந்துன்னா அந்த கருப்பனை விட்டு, அந்த டீம்ல இருக்கிற கருப்பனை விட்டு கொதறி விட்டுருவோம் பாத்துக்கோ. மக்களை பாருங்க, பன்னிக்கறிக்கு எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ் ரெடி பண்ணி என் டீம் ஆளுங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க பாருங்க. ஃபுல்லா இன்னைக்கு பாருங்க பன்னிக்கறி தான் இன்னைக்கு செமையா சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு புடி பாருங்க. வசந்தே, இதை நீ பார்க்க வந்தீங்கனாக்க உனக்கே பொறாமையா இருக்கு. எப்படி பத்தியா, தகிரி முள்ள ஆம்பளையா இருந்ததுனால தான் நான் உன் ஏரியா காட்டுக்குள்ளேயே வந்து பன்னிக்கறி சமைக்கிறேன். உன்னால என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு நண்டு பிடிச்சேன் தானே என்ன அடிச்ச. வா பாத்துக்கலாம் வா. பாருங்க, இப்ப மஞ்சள் போட்டுட்டேன். அடுத்து பாருங்க, இது மட்டன் மசாலா போட போறோம் பாருங்க. சுவைக்க சுவைக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க பன்னிக்கறி ரெடி ஆயிரும். இது வசந்த் வர்றதுக்குள்ள நாம ஃபுல்லா செஞ்சு நல்லா வயிறு முட்டை சாப்பிட வேண்டியது தான். வசந்த் வந்துட்டு பார்த்துட்டு போகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டு சொல்லிவிட்டேன், வசந்தே நான் இந்த இடத்துல தான் இருக்கேன்னு. அதுக்கப்புறம் தான் இப்போ நார்மல் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மக்களே, எப்படி கண்டுபிடிச்சி வரான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் லைவ் போட்டு விட்டு நான் உட்காந்துருவேன். அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சி வர்றது பாருங்க. பன்னிக்கறி நல்ல சுவையான கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீமில் ஒருத்தர் க ரைஸ் எடுத்துட்டு வர போயிருக்காரு பாருங்க. வந்த உடனே இன்னைக்கு ஒரு புடி பாருங்க. வாடா டீமாலு, ஏய் டீமே வா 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 டீம் இங்க வா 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 வா.
அப்பா வச்சாச்சு. ஓ டீமால் ரைஸு எல்லாம் வேணும், கொண்டு வா, சாப்பிடணும் இன்னைக்கு. நானே ஆர்வமாக இருக்கிறேன், பன்னிக்கறி சாப்பிட்டதே இல்லை, மொத மொதல் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். சரியா? ஒரு வழியாக இலை இலை எல்லாமே ஒரு வழியாக ஃபைனலாக ரெடி பண்ணி வச்சு பாருங்க. பன்னிக்கறி போட்டுக்கிட்டு இருக்கேன். பன்னிக்கறி, அதாவது பன்னிக்கறி ரைஸு. வசந்தே, உன்னால் என்ன பண்ண முடியும்? டேஸ்ட்டாக இது வரலும் ஃபைனலாக ரெடி பண்ணிட்டேன். நல்லா சாப்பிட போகிறேன் பாரு. ரைஸு இலை வேறு பெருசாக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டிருக்கலாமே, சின்னதாக இருக்குது. ரைட்டு, அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இந்த பன்னிக்கறியிலேயே இந்த மசாலாவை தொட்டு இந்த நார் கறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பிணைஞ்சு, ஐயோ சூடாக இருக்கே, அப்படி எடுத்து ஃபைனலாக எந்த கறி இருந்தாலும் சரி, இப்படி பன்னிக்கறி அடிச்சுக்கிட்டு வேற எதுவுமே கிடையாது நண்பர்களே. செமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. வசந்த இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். முடிஞ்சா வா, பார்த்துக்கலாம் வா.